பொதுக்குழு ஆலோசனை கூட்டத்தை தலைமையேற்று சிங்க நடையோட நடத்தி வந்த எங்கள் சுதேசி நாயகனின் மறு உருவம் எங்கள் டைமண்ட் ராஜா வெள்ளையன் ராவணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என் மரியாதை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் தமிழ்நாடு முழுவதும் மாநில மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தென் சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்பதுடன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை உரித்தாக்குகிறேன். தலைவா, இது வெறும் ட்ரைலர் தான். மே அஞ்சு தான் படமே ஓட்ட போறோம். அதனால தயவு செய்து மாநாட உங்களோட அனைத்து மாவட்ட தலைவர்கள் மாநில சங்கத்தோட சென்னையில வைங்கன்னு என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஒன்றும் இல்லை, எனக்கு இங்க இருக்கிற நிர்வாகிகளோட அன்பு சகோதர சகோதரிகளோட அனுபவம் ரொம்ப கம்மி. ஐயாவோட பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வீட்டில் அவர் ஊர்ல ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல நான் ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட வந்தவன். ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டான்சர் ஆனா என்னை மதிச்சு அவர் வீட்டுல கூட்டிட்டு போய் அவங்க வீட்லயே கறந்த பால்னு சொல்லி எனக்கு காஃபி போட்டு கொடுத்த ஒரு நல்ல மனிதனுக்கு இந்த நேரத்துல நான் நம்முடைய தலைவர் அவர் கூட பயணிக்கிறதுல மிக பெருமையா நினைக்கிறேன். தலைவா, நீங்க சொல்லலாம் வேணாம், உங்க கண் அசைவிலேயே இந்த மாநாடை பிரம்மாண்டமா பண்ணி காட்டுவோம். இந்த அமைப்பு சங்கம் எதுக்காக எதுக்காக அனைத்து வியாபாரிகளும் வணிகர்களும் எந்த ஒரு மன கஷ்டம் இல்லாம நிம்மதியா வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உறுதுணையா நிக்கணும்னு ஒரே ஒரு விஷயம் தான். இது கட்சி இல்ல, இன்னைக்கு ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டு நாளைக்கு எம்எல்ஏ நின்று பத்து கோடி ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயமே இங்க இல்லை. எனக்கு உண்டான பணிய தலைவர் சொன்னா அதை செம்மையா நடத்தி முடிப்பேன். இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என் கூட இந்த இடத்துல தென்சென்னை மேற்கு மாவட்டமா நான் நிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்த என்னுடைய மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், இங்க வந்திருக்கும் அத்தனை கிளை சங்கங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட தலைவர் கிச்சா ரமேஷ் சொன்னது போல சென்னையில் இயக்கத்தில் ஆலோசனை பண்றோம். உண்மையாவே அவர் ரொம்ப அருமையான ஒரு மாவட்ட தலைவர், செயல் வீரர். அதாவது இந்த மாநாட்டை எப்படி நம்ம கொண்டு போனோம்னா, நம்மளுடைய வணிகர்கள் மட்டுமல்லாமல் நம்முடைய தலைவர் வந்து சமூக நலத்தொண்டு தலைவர், சமூகம் சார்ந்த தலைவர். அதனால பொதுமக்களையும் அந்த மாவட்ட தலைவரும் கிளை சங்க தலைவர்களும் அணுகி பொதுமக்களோடு இந்த மாநாட்டை நம்ம சிறப்பிக்கணும். அதாவது இதுவரை இல்லாத அளவுல நம்ம கூட்டம் கூட்டினா கண்டிப்பா நம்ம எல்லாரும் உழைச்சா முடியும். நம்மளால முடியாத எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு வீட்லயும் எப்படி நீங்க ஃபங்க்ஷன் பண்ணும்போது ஒரு இன்விடேஷன் கொடுத்து கூப்பிடுறீங்களோ அதை மாதிரி ஒரு மா இந்த மாநாட்டுக்கான அழைப்புதலை கொடுத்து கூட்டி பெருந்திரளாக இந்த மாநாட்டை முடிக்க வேண்டும், நடத்தி தர வேண்டும் என்று உங்களை அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக திருப்பூர் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் பேச அழைக்கிறேன்.